குடியரசு தினத்தன்று அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் என தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. குடியரசு தினத்தன்று கிராம சபை கூட்டத்தில் அனைத்து கிராம மக்களும் பங்கேற்கும் வகையில் தெரியப்படுத்த வேண்டும் என்று ஆட்சியர்களுக்கு ஊரக வளர்ச்சி இயக்குநரகம் அறிவித்துள்ளார். இது குறித்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு ஊரக வளர்ச்சி இயக்குநர் பொன்னையா அனுப்பியுள்ள கடிதத்தில், குடியரசு தினத்தன்று அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்தப்பட வேண்டும் எனவும், கிராம சபை கூட்டத்தை ஊராட்சி எல்லைக்குட்பட்ட வார்டுகளில் சுழற்சி முறையை பின்பற்றி ஜனவரி 26ஆம் தேதி காலை 11 மணிக்கு நடத்த வேண்டும் எனவும், குறைவெண் வரம்படி உறுப்பினர்கள் வருகை இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். தங்கள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் அனைத்து கிராம மக்களும் ஆர்வத்துடன் கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்க ஏதுவாக கிராம சபை கூட்டம் நடைபெற உள்ள இடம், நேரம் ஆகியவற்றை தெரியப்படுத்த வேண்டும் எனவும், கிராம சபை கூட்டம் மத சார்புள்ள எந்த ஒரு வளாகத்தில் நடத்தக்கூடாது கூட்டம் நடைபெறும் எனவும் இடத்தை முன்கூட்டியே கிராம மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். கிராம சபை கூட்டம் நிகழ்வுகளை நிகழ் நேரத்தில் கண்காணித்திடும் வகையில் கூட்ட நிகழ்வுகளை நம்ம கிராம சபை என்கின்ற கணினி, தொலைபேசி, மென்பொருள் செயலி மூலம் உள்ளீடு செய்ய வேண்டும். இது குறித்து அறிக்கையை 26ஆம் தேதிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என குறிப்பாக ஊரக இயக்குநரை தெரிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.